நான் சொல்கிற அறிகுறிகள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சாமி வந்துருச்சுன்னு அர்த்தம். உங்கள் மேலே சாமி ஏற்கனவே வந்துருச்சுன்னு அர்த்தம். அது என்னங்க அறிகுறி? என்ன அறிகுறி அப்படின்னா, முதல் அறிகுறி, தன்னைய பற்றி சிந்திக்காம அந்த எல்லையில் இருக்க குல தெய்வங்களை பற்றி சிந்திக்கிறது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, என் மேலே சாமி வந்துருச்சு அப்படின்னா நான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உதாரணம் சொல்கிறேன். என் மேலே சாமி வந்த உடனே என்னைய பற்றி சிந்திக்காம என்னுடைய உடன் தெய்வங்கள் இருக்குல்ல, அண்ணன், தம்பி, தங்கை, அக்கா, தாய், அந்த தெய்வத்தை பற்றி சிந்திக்கிறது, அந்த தெய்வத்தை தேடுறது ஒன்று. ரெண்டாவது, என் மேலே சாமி வந்த உடனே கையில், என்னுடைய கையில் ஆயுதத்தை நான் தேடணும். என் கையில் ஏதோ ஒன்று வேணும், என்னுடைய ஆயுதம் வேணும். அது அருவாவாக இருக்கலாம், வேல்கம்பாக இருக்கலாம், வெட்டருவா இருக்கலாம், பெண் தெய்வங்களாக இருந்தால் சூளமாக இருக்கலாம், கிழுக்காக இருக்கலாம். இது போன்ற அந்தந்த தெய்வங்களுக்கு உண்டான ஆயுதங்களை தேடுறது யாரு? அந்த தானாக என்னுடைய உடம்பு, என்னுடைய கை தேடுறது. கால் அதே சமயம் பாத குரடா இருக்கலாம், அல்லது செ செருப்பாக இருக்கலாம், சந்தன பேழையா சந்தன செருப்பாக இருக்கலாம், இது போன்று சலங்கையாக இருக்கலாம், சூரியா இருக்கலாம், இது சாட்டையாக இருக்கலாம். இது போன்ற அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய ஆயுதங்கள், ஆன பந்தமாக இருக்கலாம், அப்படி தேடுறது. இது ரெண்டு. அதாவது இப்போ நான் சொல்கிறது எல்லாமே சாமி ஏற்கனவே என் மேலே வந்துருச்சு. என் மேலே வந்துருச்சுன்னா என்னென்ன அறிகுறிகள் எனக்கு தெரியும், அப்படி உங்கள் மேலே ஒரு சாமி வந்துருச்சு அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் என்னென்ன தெரியுங்கிறது தான் ஒன்றுன்னா சொல்லி வரேன். மூணாவது, மக்களுக்கு அருள்வாக்கு சொல்கிற எண்ணம். அந்த சாமி பேசுகிற சாமியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த எல்லையில் அழைச்சு கூப்பிட்டு அருள்வாக்கு சொல்லும், இல்லைன்னா ஓடி வர்றவங்களுக்கு அருள்வாக்கு சொல்லும். ஏன் நான் இந்த எல்லையில் வந்திருக்கேன், உன்னைய காக்க வந்திருக்கேன், உன் பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அருள்வாக்கு சொல்றது தானாக வரும். நாலாவது, என் மேலே சாமி வந்துருச்சு, உண்மையான சாமி நீதியும் நேர்மையுமா நிற்கிது அப்படின்னா அந்த எல்லையில் எந்த ஒரு கரைச்சல், குழப்பம், சண்டை, சச்சரவு எதுவும் இருக்காது. அறிகுறிங்க, தெய்வம் வந்துருச்சுன்னா அப்படி இருக்கும், அந்த எல்லை அப்படி இருக்கும். வேணும்னே சண்டை போட ஒரு நூறு பேர் இருந்தாலும் சண்டை போட முடியாது. நூறு பேர்த்தையும் கை கட்டி கால் கட்டி வாய் கட்டி நிப்பாட்டி விட்டுரு ஓரமா. இது ஒரு அறிகுறி. அடுத்து என்ன தெரியும் அப்படின்னா, அந்த எல்லையில நறக்க ஒரு பெண் தெய்வம் வருது. ஒரு பெண்மணி மேல பெண் தெய்வம் வந்த உடனே அந்த அம்மா என்ன பண்ணும், வந்த வந்த கணத்துல இருந்து அந்த சாமி இறங்குற வரைக்கும் அப்பப்ப அப்பப்ப குலவை போட்டுக்கிட்டே இருக்கும், குலவை சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். பெண் தெய்வமா இருந்தா. ஆண் தெய்வமா இருந்தா அபயம், ஆண் தெய்வமா இருந்தா அபயம். அதே சமயம் ஒரு ஆக்ரோஷமான ஒரு கம்பீரமான ஒரு குரல், ஒரு ஒரு உருமல் அது இருந்துக்கிட்டே இருக்கும் சாமி வந்து நின்றுருந்துச்சு அப்படின்னா. அதுக்கடுத்து நான் வந்து உடம்பு சரி, என்னுடைய எனக்கு உடல்நிலை வந்து குறைபாடாக இருக்குது, எனக்கு காது கேட்காது, வாய் பேச மாட்டேன், கண் பார்வை தெரியல அப்படின்னா, அப்படி நான் இருந்தேன் அப்படின்னா என் மேலே சாமி வந்ததுக்கப்புறம் காது கேட்கும், வாய் பேசும், கண் திறந்து பார்ப்பேன். இது ஒரு அறிகுறி. ஒரு இடத்துல ஒரு வயசான ஒருத்தரை அவர் மேலே சின்ன வர்ற சாமியை கதவடைச்சு உள்ளே பூட்டிட்டாங்க. ஏன்னா அவருக்கு கண் கண்ணு தெரியாதுன்னு. கரகத்தை அழைச்சி வரும்போது அந்த கரகத்தை ஒரு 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 மேலே கரகத்தை மேலே தூக்கிருச்சு, அது ஒரு சாமி தூக்கிருச்சு. இவர் வயசானவர், கண்ணு தெரியாதவர், அவர் மேலே வந்த சாமி இறங்கின உடனே அந்த கதவை அடிச்சு உடைச்சு வேகமாக போய் அந்த சாமியை அரட்டி, நீ கர இப்போ அந்த கரகத்தை கீழே இறக்குறையா இல்லை உன்னை அந்த மரத்தோட பிடுங்கி எரியவான்னு கேட்ட சாமி. நான் உண்மை இல்லாமல் சான்று இல்லாமல் யாருக்கிட்டையுமே நான் சொல்லலை. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க மேலே சாமி வந்துச்சுன்னா அந்த சாமி விரும்பி ஏற்கும்ல படையல், அந்த படையலை சாப்பிடும்போது சவுண்டு உசு உசு உசுன்னு அப்படி அப்படி சாப்பிட்ற மாதிரி அந்த அந்த அசைவமாக இருந்தால் அந்த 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 காவு அந்த அந்த குருதியை குடிக்கும்போது, அதே சமயம் வேறு சில படைகளை படையலை எடுக்கும்போது அந்த சத்தம் வந்து வேற மாதிரி இருக்கும், மனுஷன மாதிரி இருக்காது. அதை கேட்கவே மனசு வந்து ரொம்ப ஒரு இன்பமாக சந்தோஷமாக ரொம்ப ஒரு பயங்கரமாக இருக்கும். அதை நம்ம உணர்வோம். அது மாதிரியா சுற்றி இருக்க மக்களை உணர வைக்கிறது. அதுக்கடுத்து என் மேலே சாமி வந்துருச்சுன்னா என்னை அறியாமல் ஆட்டம், சாமி ஆடுற ஆட்டம் பார்த்துருக்கீங்களா? சாமி எப்படி ஆடும், அந்த ஆட்டம் வேற மாதிரி இருக்கும், வேற மாதிரி இருக்கும். சாமி அருள் இறங்குனதுக்கப்புறம் நானா இப்படி ஆடினேன், எனக்கு இப்படி ஆடவே தெரியாதே, நானா இப்படி ஆடினேன் அப்படிங்கிற ஒரு பிரமிப்பை கொடுக்கும். அடுத்து என் மேலே சாமி வந்ததுக்கப்புறம் சாமி பரிபூரணமாக நிற்கும்போது கூட இருக்க தெய்வங்கள் எல்லாத்தையும் நான் அழைச்சி போகணும்ல, முச்சந்தி முச்சந்தியில் இருக்கிற தீய சக்திகளை அடித்து உடைக்கணும்ல. அந்த முச்சந்தி வரும்போது அங்கே போய் ஒரு அவயத்தை போட்டு அந்த முச்சந்தியை சுற்றி அந்த சாமி காவை காத்து நிற்கும். இது ஒரு அறிகுறி. அந்த முச்சந்தின்னு மட்டும் இல்லை, அந்த எல்லையில் வந்த சோறுக்கு இருக்கிற பெண் தெய்வங்களை, இருக்கிற குலமக்களை அங்கே சுற்றி நாடி நிற்கிற காத்து கருப்புட்ட இருந்து அதை பாதுகாத்து நிற்கிற மாதிரி அந்த எல்லையில் போய் ஒவ்வொரு எல்லையில் போய் ஒவ்வொரு சாமி ஆடி நின்றுவாங்க. சாமி வந்த சோறுக்கு அவங்க இடையில அவங்க இடம் ஆயுதத்தை தூக்குன உடனே அந்தந்த எல்லையில் போய் நிற்கிற சாமியெல்லாம் நிறைய இருக்கு. ஏன்? காவலுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற சாமியை. அடுத்து என் மேலே ஒரு சாமி வந்துருச்சுன்னு வைங்க, அந்த சாமி அக்காலும் தங்க இருக்கு அப்படின்னா வந்த சோறுக்கு தங்கச்சியை கூப்பிட்டு ஒரு ஆட்டம் ஆடும். படையலை ஏற்கும்போது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து படையலை ஏற்பாங்க, இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒன்றா கோயிலுக்குள்ளே ஏறுவாங்க. அது போன்ற அதிசயங்கள் அங்கே நடக்கும்.
அடுத்து என் மேலே சாமி வந்த சோறுக்கு துட்டியா என் கால் நிற்காது. ஏன்? அருவாமலை ஏறி நிற்கணும், அருவாளில் நான் நீச்சல் அடிக்கணும். ஏன் என் மேலே வந்த சாமி எப்படி சாமி அருவாளை அருவாளை எங்கே இருக்கோ அந்த அருவாளை தான் ஏறி நிற்கணும். அந்த அருவாளை போய் ஏறி ஏதோ பூ பூ பந்து மேலே ஏறி நிற்கிற மாதிரி சாமி ஏறி நிற்கும். மனுஷன் செய்ய முடியுமா? மேலே வந்த சாமியோட அறிகுறி. இப்போ நான் வந்துருச்சு, என்னப்பா வந்தோடனே இவர் போய் அருவாளை ஏறிட்டாருன்னு இல்லை, அவர் மேலே சாமி வந்துருச்சுன்னா சாமி என்ன சொல்லுதோ அதை தான் அவங்க செயல்படுத்துவார், அந்த கட்டளையை அவர் நிறைவேற்றுவார். அவர் வந்து ஒரு வெற்று உடம்பு, உள்ளே இருக்கிற உயிரும் அதே சமயம் அந்த உடலும் அந்த தெய்வத்துக்கு சொந்தமாயிரும். அடுத்து என்ன நடக்கும் தெரியுமா? என் மேலே சாமி வந்துருச்சு, என் சாமியை ஒருத்தன் பொய்யா ஆடுறான்னு வைங்க, அந்த சாமிகிட்ட இருந்து பொய்யா ஆடுற ஆள்கிட்ட இருந்து அந்த ஆளை நிப்பாட்டி அந்த ஆயுதத்தை பிடுங்கி திரும்பி வாங்கி ஊக்கமாக நிற்கும். இதுவும் ஒரு அறிகுறி தான். அடுத்து என்ன நடக்கும் தெரியுமா? கோவில் வர வரைக்கும் சாமி வராமல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கோவில் எல்லையில் வந்தபோ வந்த உடனே இருக்கிற பெண் தெய்வங்களை, உடன் தெய்வங்களை, ஆபரண பெட்டிகளை எல்லாத்தையும் உள்ள கோயிலுக்குள்ளே ஏற்றுறதுக்கு அங்கே ஒரு நாலு மூணு சாமி நாலு மூணு பேர் சேர்ந்து அங்கே ஒரு ஆட்டம் போட்டு அந்தந்த திசைக்கு ஒவ்வொருத்தவங்களா நின்று அவங்கள அறியாமே போய் நின்றுவாங்க. நின்று அந்த ஆபரண பெட்டியும் அந்த கரகமும் அந்த அந்த வாகனங்களும் அந்த குதிரை எதுவாக இருந்தாலும் சல்லுன்னு உள்ளே போகும். எட்டு திசைகளை கட்டி காத்து அந்தந்த சாமியாடி அந்தந்த திசையில் நின்றுவாங்க. தானாக நடக்குங்க. அந்த இடத்துல யாரும் சொல்லி கொடுப்பாங்களா? இன்னொன்று, சாமி வந்துருச்சு, ஒரு பெண் தெய்வம் வந்துருச்சு, ஆண் தெய்வம் வந்துருச்சு, ரோட்டில் போய்கிட்டே இருப்பாங்க, சாமி ஆடிக்கிட்டே இருப்பாங்க. படாரம் ஒரு எலுமிச்சங்கனி கேட்பாங்க. எலுமிச்சங்கனியை கொடுத்தோன்னே ஒன்று காலில் வச்சு மிதிப்பாங்க, இல்லைன்னா அது நாளாக பிச்சு தூர எறிவாங்க, இல்லைன்னா ஒன்று மென்று முழுங்குவாங்க. ஏன்? அந்த இடத்துல ஏதோ சாடி நிற்கிது, அதை தடுத்து அதை சரி பண்ணணுங்கிற அந்த ஒரு அந்த இடத்துல ஒரு சாங்கியம் நடக்கும். அந்த சாமி நடத்தும், ஆண் தெய்வமாக இருந்தாலும் நடத்தும், பெண் தெய்வமாக இருந்தாலும் நடத்தும். இது நடக்கும். இதெல்லாம் இப்போ என் மேலே ஒரு சாமி வருது அப்படின்னா என்னை அறியாம என்னை அறியாம இது நடந்துக்கிட்டே இருக்கும். அதைத்தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நீங்களும் உங்கள் எல்லையில் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் இது நடந்திருக்கும். அப்போ இது தவிர்த்து கோயிலுக்குள்ளே வந்துட்டான், கோயிலுக்குள்ளே சாமி வந்துருச்சு. உள்ளே வந்தவொடனே கோயிலுக்கு உள்ளே வந்தோடனே உள்ளே இருக்கிற படையெல்லாம் அப்படியே அழகாக ஒரு வாசம் பண்ணும். அது மாதிரி எப்பயும் சாப்பிட்ருக்க மாட்டான். எங்கே வெளியே அவங்க சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க அது மாதிரி. ஆனால் அன்னைக்கு சாமி வந்ததுக்கப்புறம் அப்படி சாப்பிடுவாங்க, பயங்கரமாக சாப்பிடுவாங்க, ஒரு பெரிய சாப்பாடு ராமன் மாதிரி சாப்பிடுவாங்க. ஏன்? அவங்க சாப்பிடல, அவங்க மேலே இருக்கிற சாமி சாமி சாப்பிடும். போத வஸ்துக்களை அதிகமாக எடுத்துக்கிறோம். அப்போ அது போன்ற நேரங்களில் அவங்க மேலே இருக்கிற அந்த சாமியானது இது போன்று நடக்கும். அதாவதுங்க இன்னைக்கு இத்தனை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மேலே ஒரு சாமி வந்துருச்சுன்னா இத்தனை அறிகுறிகள் நமக்கு காட்டி கொடுக்கும். அதை வச்சே நாம் கண்டுக்கலாம். அதனால சாமியை பொறுத்தளவு மனுஷன் நான் நினச்சா நானாக போய் ஆடணும் அப்படின்னு நான் நினச்சாலும் சாமியால் ஆட முடியாது. அப்படியே வந்தாலும் சும்மா தலையை கிளையை உழுப்பிக்கிட்டு கையை காலை ஆட்டிட்டு ஒரு ஒரு நொடியில் நின்றும். ஆனால் சாமி ஊக்கமாக நின்றுச்சு அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு நிற்கும், ரெண்டு மணி நேரத்துக்கு நிற்கும். அது அது வந்த நோக்கம், அது தொட்ட நோக்கம் எப்போ நிறைவேறுதோ அப்போ தான் அந்த சாமி மலையேறும். ஒரு எல்லையில் ஒரு சின்ன உதாரணமாக சொல்லி முடிக்கிறேன். ஒருத்தர் மேலே சாமி வருது. சாமி வந்த சோறுக்கு அந்த கரகம் வரணும், பெட்டி வரணும், ஆற ஆபரணம் வரணும், ஆயுதம் வரணும், அனைத்து தெய்வங்களும் உள்ளே வரணும், கோயிலுக்குள்ள வரணும். ஒருத்தர் மேலே சாமி வருது. அவர் மேலே வந்த சாமி எல்லா பொருட்களும் கோவிலுக்கு உள்ளே வராமல் சாமி மலை ஏறலை, அவரை விட்டு இறங்கலை. அப்போ இத்தனைக்கு அவர் முன்னாடி ஆடி போயிட்டார். ஆடி போனாலும் அந்த எல்லையில் சேர்ந்தாலும் அவர் மேலே வந்த சாமி அவரை விட்டு விலகலை, அவரை விட்டு மலை ஏறலை. காரணம் என்ன? தாய் வரலை, தந்தை வரலை, தம்பி வரலை, அண்ணன் தம்பியை வரலை, குலமக்க வரலை. அதுக்காக அந்த இடத்துல நின்று அந்த சாமி அவரை விட்டு இறங்காமல் அந்த சாமியாடிய படாத பாடுபடுத்தி அங்கிட்டு போக இங்கிட்டு போக அபயத்தை போட ஏழு திசைகளை எட்டு திசைகளை காத்து நிற்கவுமா அங்கே நிற்கிறாரு. ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த ஆபரணம் வருது, அந்த சாமியாடி எல்லா சாமியாடி வர்றாங்க, எல்லா ஆயுதமும் வருது, அதே சமயம் எல்லா மக்களும் வர்றாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த வர்ற சாமிக்கு பரிபூரணமாக திஷ்டி எடுத்து அந்த வர்ற அந்த எப்படி சொல்றது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற தீய சக்திகள்லாம் விலக்கி இருக்கிற எல்லா ஆண் தெய்வங்களும் அந்த இடத்துல ஒன்றா நின்று அதுக்கப்புறம் அந்த கரகம் அந்த பெட்டி அந்த வாகனம் உள்ளே போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சாமி சல்லுன்னு உள்ளே ஏறி மலை ஏறுது. இதெல்லாம் நமக்கு மீறின விஷயங்களுங்க, நமக்கு மீறின அறிகுறிகள். உங்கள் மேலே சாமி வருதா, அடுத்த வட்டம் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது பாருங்கள், நான் சொன்னதில் பெரும்பாலும் நீங்கள் நடக்கும், நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.